அக்பர் சீதா என பெயர் சூட்டப்பட்ட சிங்கங்கள் ஒரே இடத்தில் இருக்க எதிர்ப்பு. பாஜக ஆதரவு அமைப்பு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு. மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள விலங்குகள் பூங்காவில் அக்பர் மற்றும் சீதா என பெயரிடப்பட்ட இரண்டு சிங்கங்கள் ஒரே இடத்தில் இருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விஸ்வ இந்து பரிஷத் என்ற பாஜகவின் துணை அமைப்பு கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த மனுவை கல்கத்தா உயர்நீதிமன்றம் பிப்ரவரி இருபதாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்கிறது. இந்து கடவுளான சீதா என பெயரிடப்பட்ட சிங்கமும் முகாலய மன்னரான அக்பர் என பெயரிடப்பட்ட சிங்கமும் ஒரே இடத்தில் இருப்பது இந்து மக்களின் மத உணர்வை புண்படுத்தும் செயல் என விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு மனுவில் குறிப்பிட்டுள்ளது. எனவே பெண் சிங்கத்தின் பெயரை மாற்ற வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். சிங்கங்களுக்கு பெயர் சூட்டி இருப்பது மேற்கு வங்க மாநில வனத்துறையாகும். அந்த மாநிலத்தை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்கிறது. எனவே மாநில வனத்துறை இந்து மக்களின் மத உணர்வுகளை புண்படுத்துவதாக பிரச்சாரம் செய்வதன் மூலம் எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவாக வாக்காளர்களை திரட்டலாம் என்ற திட்டத்தில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பல்வேறு பிரச்சனைகளை வைத்து மத ரீதியாக வட இந்தியாவில் வாக்குகள் திரட்டப்பட்டு வரும் நிலையில் தற்போது எல்லாவற்றையும் விஞ்சி சிங்கங்களின் பெயர்களை வைத்து மத பிரச்சனையை உருவாக்க முயற்சி செய்த சம்பவம் நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது.